காட்டு பகுதிகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணத்துல மிருகங்கள் விழுறது சகஜம்தான். ஆனால் இங்கே இந்த சம்பவத்தில் விழுந்த ரெண்டு மிருகமும் டோட்டலாக டிஃப்ரெண்டானது. என்னன்னு பார்ப்போமா வாங்க. மத்திய பிரதேச மாநிலம் பெஞ்ச் நேஷனல் பார்க்ல ஜிக்காரியா அப்படின்ற காட்டுப்பகுதி இருக்கு. பக்கத்திலே பிப்பாரியா ஹர்துலி அப்படின்ற கிராமமும் இருக்கு. இந்த கிராமத்துல காலையில கிணத்துல தண்ணி எடுக்க வந்தவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்துட்டு இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, கிணத்துக்குள்ள புலியும் காட்டுப்பன்றியும் ஒன்னா இருந்ததை பார்த்துருக்காங்க. இதை பார்த்த மக்கள் உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய வனத்துறை அலுவலகத்துக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து பார்த்த உடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த புலி இந்த காட்டுப்பன்றியை நைட்டு வேட்டையாட துரத்திட்டு வந்திருக்கலாம், துரத்திட்டு வரும்போது தவறுதலாக இந்த கிணத்துக்குள்ள விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவை சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அங்கிருந்த டெபுட்டி டைரக்டர் ரஜினீஷ் குமார் சிங்கினுடைய தலைமையில் ஒரு மீட்பு பணியும் துவங்கியிருக்காங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட அறுபது பேர் சேர்ந்து போராடி அதுக்கு பிறகு அந்த மிருகங்களை மீட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கட்டிலில் கயிறை இணைச்சு அதை தண்ணிக்குள்ளே இறக்கி அதுக்கப்புறம் மெல்லமாக புலியை முதல்லையும் அதுக்கப்புறம் அந்த காட்டுப்பன்றியவும் மீட்டிருக்காங்க. மீட்டு லாவகமாக கூண்டில் அடைச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய நௌராதேகி அப்படின்ற ஒரு வைல்ட் லைஃப் சாங்சுரியில் ரெண்டுத்தையும் தனித்தனியாக விட்டுருக்குறாங்க. இந்த சம்பவம் மக்கள் மத்தியில் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. எப்படி இது ரெண்டும் ஒரே நேரத்தில் ஒன்றா உள்ளே விழுந்திருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்க. வேட்டையாட போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புன அந்த புலிக்கு கிணத்துக்குள்ளே விழுவோன்னு தெரியாது. எப்படியா தப்பிச்சு ஓடிணும்னு நினைச்சிட்டு இருந்த அந்த காட்டு பன்றிக்கு அந்த புலி கூட உள்ள சிக்குவோன்றதும் தெரியாது. எப்படியாவது உயிர் பழச்சனோட நோக்கத்துல அந்த சண்டையை மறந்து ரெண்டு மிருகங்களும் தலையை மட்டும் தண்ணிக்கு வெளியே வச்சுக்கிட்டா போதும் அப்படின்ற ஒரு கட்டத்துல இக்கட்டான சூழல்ல இருந்திருக்கு. அதை மீட்டு இப்ப வனப்பகுதிக்குள்ள வனத்துறை விட்டுருக்கிறாங்க. இதை தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கிணற அதுக்கப்புறம் மூடாம விடப்பட்டிருக்கக்கூடிய நீர் தேக்கங்களை தயவு செஞ்சு மூடுங்க அப்படின்னு சொல்லி வனத்துறை வந்து மக்களுக்கு ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க.